பெண் சாபத்தினால் கஷ்டப்படும் குடும்பத்தினர் எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்ய வேண்டும்?
சாபங்களுக்கு எப்பவுமே பரிகாரம் கிடையாது, பிராயச்சித்தம் தான் செய்யணும். ஏன்னா ஆஹ் சாபம் அப்படிங்கிறதே இது வந்து கர்ம தோஷம்தான். கிரகங்களால் தோஷம் அப்படின்னா நம்ம வந்து பரிகாரம் செய்யலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பிராயச்சித்தத்துக்கு என்ன பண்ணணும்னா, இந்த பெண் சாபத்துக்கு அவங்களுடைய வம்சங்கள்ல இல்லை அவங்க குடும்பங்கள்ல எல்லாம் பெண்கள் இறந்தவங்களுக்கு இவங்கெல்லாம் கர்ம காரியங்கள் ஒழுங்கா செஞ்சிருக்காங்களா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இதுல கல்யாணம் ஆனவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், ஆஹ் துர்மரணங்கள் ஏற்பட்டவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து எப்படி வேணாலும் இருக்கும். அப்போ அவங்க அந்த ஆத்மசாந்தி இல்லாமல் ஒரு பரிகாரம் மட்டும் போய் செய்யறது, இல்லை சுமங்கலிங்களுக்கு சும்மா தாம்பூலம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம செஞ்சாலும் கூட அந்த கர்ம தோஷங்கள் தீராமலேயே இருக்கும். அப்போ அது எப்படி தீரும், இல்லை தீர்ந்ததுன்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில வீடுகள்ல எல்லாம் ஒழுங்கா கர்ம காரியங்களை செய்யவே மாட்டாங்க. நாங்க நாங்க கரெக்டா தான் செய்யறோம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த பெண்கள் இறந்தவர்கள் எல்லாம் ஒரு ஆத்ம சாந்தி இல்லாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிற குடும்பங்கள்ல பெண் குழந்தைங்களுக்கு திருமணம் ஆறதோ இல்லை திருமணம் ஆகி பிரச்சனைகளோ இல்லை அப்பா அம்மாட்ட சொல்லாம போய் கல்யாணம் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அந்த பெண் குழந்தைகளுக்கு குடும்பத்துல வந்து ஏற்படும். ஸோ இது தீர உங்களினுடைய ஜோதிடர் யாரோ அவர்கிட்ட கேட்டு என்ன மாதிரியான பிராயச்சித்தங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஜாதக ரீதியா பிராயச்சித்தங்களை முதல்ல முடிச்சுக்கோங்க. அதற்கு பின்னர் பரிகாரங்களை செய்யுங்க. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில நிறைய பயனுள்ள தகவல் எல்லாம் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.